பார்த்தீங்கன்னா சரியான மழை. இங்கே பாருங்க.
சரியான குளிர்.
கலைவிழா நீங்க திருப்பி காமிங்க கலைவிழா.
என்ன எடுத்துட்டு இருக்கீங்க?
வீலக். ஓகே.
இந்த கிளைமேட்ல கொடைக்கானல் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
செம்ம குளிர்.
இங்கேயே குளிர் நடுக்கிட்டு இருக்கு.
அதுக்கு நம்ம
இப்போ வந்து புரவி புயல் வந்து மையம் கொண்டிருக்குன்னு இருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ கொடைக்கானல் போயிட்டு இருக்கோம். அதுவும் கொடைக்கானல் வழியாக தான் கரையை கிடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் கிளம்புனதுலேருந்து இன்னும் வந்து மழை ஓயவே இல்லை. ஃபுல்லாக கிளைமேட் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, செம்மையாக இருக்குது. சரி, நைட்டு சாயந்தரம் 5 மணிக்கு புயல் வருதான், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னமோ சொல்ல வர்றாப்புல, சொல்லு.
புரவி புயல் வந்து நம்ம கொடைக்கானல் வழியா கரையை கிடக்குது. அந்த புயல் பாதையிலேயே நாங்களும் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமாம், புரவி புயல் எப்படி போதோ அது கூடவே போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம், கொடைக்கானலில் போயிட்டு சாயந்தரம் 5 மணிக்கு கையை மட்டும் வெளியில் விட்டாவது புயல் எடுத்து போட்டு விட்றோம் நம்ம வீலாக்கில். இது என்னது?
இதான் சாம்பாரா மலரு?
அதான் சாம்பார்.
ரெண்டுத்துல இருக்கு பாரு.
வந்துருச்சா?
தக்காளி சட்னி.
ஆ?
தக்காளி சட்னி.
இங்க பாருங்க. வாவ், தக்காளி கார சட்னி.
கார சட்னி அளவா வைங்க, கொஞ்சமா வைங்க.
கார சட்னி.
போட்டு விடு.
கேமரா இல்ல இல்ல, அதனால
இது என்ன சட்னி?
கார சட்னி கொஞ்சம் கொஞ்சம் வைங்க.
ஏய் போதும்டா.
கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார் ஊற்றணும்.
செம செம. எனக்குப்பா, எனக்கு எனக்கு
இட்லி வைப்பா.
இட்லி சட்னி சாம்பார் ரெடி. இங்கே பாருங்க, கொடைக்கானல் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்க ஹில்ஸ் எப்படி இருக்குன்னு. மிஸ்டெல்லாம் அப்படியே தரையிலேயே இருக்கு, கீழேயே இருக்கு அப்படியே. இது வந்து ஒரு தோப்பு, தென்னந்தோப்பு. எங்கே ரோட்டு ஓரத்தில் அப்படியே இறங்கிட்டேன் காலையில் சாப்பிட்றதுக்கு. அதில் நம்ம மித்திரனுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு வந்து எக்ஸாம் வந்துருச்சு. அதனால் கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சுன்ட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். மித்திரன் ஹை சொல்லிட்டு எக்ஸாம் எழுது.
ஹாய்.
ஓகே, அது வந்து மித்திரனுக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் நடக்குது, எக்ஸாம் நடக்குது. வருஷத்தாக்கு ஆன்லைன் கிளாஸ் நடக்குது. அதனால் டூரை வந்து ஓரத்தில் ஒதுக்கி நிப்பாட்டி போட்டிருக்கோம் ரோட்டை விட்டு. எப்படி பாருங்க, இன்னும் ஹில்ஸே ஏறல, அதுக்குள்ளேயே பயங்கர மிஸ்ட்டு. தரையிலேயே ஃபுல்லாக இவ்வளோ நேரம் அந்த மலை நல்லா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையே தெரிய மாட்டேங்குது, நல்லா மூடிடுச்சு. மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஒருவேளை புயல் நல்லா சாயந்தரம் ரொம்ப மழை இருக்குமா என்னன்னு தெரில. இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம்னா ஹில்ஸ் ஏற வேண்டியதான். பார்ப்போம்.
இன்னும் 2 ஹவர்ஸ் இருக்கு. 1 hour 39 minutes. நம்ம போயிட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட கரெக்டா இருக்கும் போல இருக்கு.
ஓகே.
எப்ப போனீங்க?
போட்டோ வேணாலும் அப்படியே மேல இருக்குல்ல வட்டம், அது போட்டோ, அதான் போட்டோ, அவ்வளவுதான் எடுத்துரும்.
ஆமாம்மா.
எங்களுக்கு தெரியவே தெரியாது. மதிய பிள்ளைங்க தான் சொல்லி கொடுத்துச்சுங்க பாரு.
கூப்பிடு.
வீடியோ எடுக்கிறப்ப போட்டோ எடுக்கலாம். அதான்.
இப்போதான் கொடைக்கானல் மலை ஏறுறோம்ப்பா, ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இதுதான் என்ட்ரன்ஸு.
என்ட்ரன்ஸு.
இ பாஸ் எல்லாம் போட்டுட்டு முறையாக வந்துகிட்டு இருக்கிறதுனால போலீஸ் எதுவும் சொல்லலை.
இப்போ இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு மேலே மலை?
மலை
40 கிலோமீட்டர், 45.
ஆ?
எங்க போறீங்களா?
கொடைக்கானல். 3 நாள் நைட், 3 நைட்.
கரெக்டாக 46 கிலோமீட்டரு. ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலு.
வரீங்களா? வாங்க.
யாரு?
உண்மையா தான் சொல்றேன், வாங்க.
சரியான கிளைமேட்டுப்பா.
சூப்பரா இருக்கு.
சூப்பர் கிளைமேட்டு. நல்ல மிஸ்ட்.
ஜாலியா இருக்கு, வாங்க. கிளைமேட் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்ல சில்னஸ்.
நாளைக்கு கிளம்பி மலைக்கு நடுவுல ரோடு. அங்க நிப்பாட்ட சொல்லுங்க. இப்ப ஒரே நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க.
கொடைக்கானல் வந்துட்டோம். பார்த்தா பயங்கரமான மழை. ரெண்டாவது இன்னைக்கு சாயந்தரம் வேற புயல்னு சொன்னதுனால மழை கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு. அதனால இப்போ ரூம் போயிட்டு இருக்கோம். பார்ப்போம் இருக்கிறதா இல்லை ஈவினிங் கீழே இறங்கிடுறதா. ஏன்னா 4 நாளைக்கு வந்து கொடைக்கானல் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்களாம், யாரும் இறங்கக்கூடாது ஏறக்கூடாதுன்ட்டு. அதனால க்ளோஸ் பண்ணுறாரு. இப்போ ரூமில் போய் தான் டிசைட் பண்ணணும். ஆனால் கிளைமேட் நல்லா இருக்கு, மழை பெய்யுது, சூப்பராக இருக்கு. ஆனால் சேஃப்டி இல்லையோன்னு எல்லாருக்கும் ஃபீல் ஆகுது. அதனால இறங்கலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். பார்ப்போம்.
அது வந்து இது Gemini Ganesh.
Gemini Ganesh red lunch. இந்த என்ட்ரன்ஸ்குள்ள நுழையிறோம்பா.
ஜெமினி கணேஷோட ஹோட்டலா இது? இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஓ, அந்த கமலா டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்களோடது போல இருக்குது.
இப்ப வந்து கற்பம் மன்னிச்சது.
ஆமா.
இப்ப வந்து
என்ட்ரி ஆயாச்சு உள்ளார.
ஏய், என்னங்க?
வாயை திறந்தான்னா பிளாஸ்டர் போட்டுருவேன்.
காரு போய் நேராக என்ட்ரன்ஸ்ல நின்றுருக்கோம்.
இங்கேயா நிப்பாங்க.
நிற்கிது பாரு.
அவருங்க எங்களுக்கு முன்னாடி வந்த காரு.
மலையில் நனையாம நீ படிக்கிட்டே இருக்கியா இல்லையா?
ஃபுல்லாக நிப்பாட்டார். பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாங்க.
பேச்சுவார்த்தை இப்போ ஓட போகுது.
ஆமாங்க. அங்கே போகிற ரூமுக்கு வந்தாச்சுங்க. அதை பிடிச்சி வந்தாச்சு. ஆமாம்.
செல்வத்தாயும் தவள விஜய் மண்டை மட்டும்தான் வரும்.
ஃபுல்லாகவே எடுக்கலாம். வேணா சட்டையை கூட கட்டி நிற்கிறேன்.
இதுதான் நம்ம தங்கியிருக்கிற காட்டேஜ். 4 பெட்ரூமு, நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நடிகர் ஜெமினி கணேசன் இருக்கார்ல, அவங்களுடைய காட்டேஜாக ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா லொக்கேஷன், நல்லா செம்ம லொக்கேஷனாக இருக்குது. இன்றைக்கி மழை வேறு, நல்ல மழை. நல்லா இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. முன்னாடி கார்டன் எல்லாமே நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நாம் வந்து டூர் கிளம்புறப்ப எடுத்துகிட்டு வந்த வீட்டில் செஞ்சு கொண்டு வந்த புளிக்குழம்பு.
கிண்டு கிண்டு.
தக்காளி சட்னி வைக்கவா?
வா, என்ன மிதக்க மிதக்க மீன் குழம்பா?
வாவ், எச்சு தூக்கி காமி கரண்டில அப்படியே
மீன் குழம்புலாம் பிச்சை ஆகணும்.
என்ன செம்மையாக இருக்கு.
கரண்டில அப்படியே எடுத்து காமி.
அடி எடுத்து கட்டில் தட்டில் வைங்க.
விஜய்
இருங்க, கிண்டிருங்க.
குளிருக்கு இந்த புளிக்குழம்பு செம்மையாக இருக்கும்.
ஏன்
இங்கே வைங்க, அண்ணனுக்கு வைங்க. அண்ணே இங்கே வைங்க.
புளி குழம்பு கூட. அந்த அந்த கரண்டி கொஞ்சம் கரண்டி இருந்துச்சுலடி.
செம்ம. அண்ணா குழம்பு எப்படி இருக்கு ரிவ்யூ சொல்லுங்கள்.
செம்ம.
செம்ம சூப்பராக இருக்கா? ஓகே, அருமை அருமை அருமை.
சான்ஸே இல்லை, செம்மையா இருக்கு.
Okay okay okay. இன்னைக்கு கொடைக்கானல் வந்து டே 2. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் பெரிய மழைலாம் இல்லை, சாரல் தான் அடிச்சிட்ருக்கு. வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, மழை இல்லை, நல்லா சாரல் தான் நல்லா அப்படியே பெஞ்சிட்ருக்கு காலையிலேருந்து. பெரிய காற்று அந்த மாதிரிலாம் இல்லை. ஒருவேளை இன்றைக்கி தான் புயல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரில. அது வந்தால் வந்துட்டு வரட்டும். வாங்க எல்லோரும் எப்படி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க எல்லா ரூம்லையும் பார்ப்போம். கமான், எல்லா ரூம்லையும் போய் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரூமில் போய் பார்ப்போம். வருகிறேன். இந்தா கலைவெல்லாம் பையனுக்கு தலை பகலப்பெல்லாம் கட்டுச்சு.
சாலை ஈஸி மேக்ஸ் ஓனர்னு சொல்றா. என்ன கலைவெல்லாம்
சாலை ஈஸி மேக்ஸோட சேனல் வச்சுருக்காப்புல, சாலை ஈஸி மேக்ஸ்னு.
நம்ம மேக்ஸ் ஏதாச்சும் பார்க்கணும்.
உங்களுக்கு ஏதாச்சும் மேக்ஸ் சம்மந்தமான பிள்ளைங்களாம் இருந்துச்சுன்னா கூட அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லாக கொடுக்குறாப்புல.
ஃபுல்லாக எல்லா ஸ்கூல் மேக்ஸு, ஷார்ட்கட்ஸு, TNPSC maths, எல்லா எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் இது சம்மந்தமான எல்லாத்தையும் நம்ம சாலை ஈஸி மேக்ஸ் யூடியூப் சேனலில் போய் பாருங்க.
எல்லாமே வருது அதில்.
அதை சொல்லு.
நிச்சயம். இல்லாட்டி நான் என்னோடய கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க.
ஆமாம்,
இவங்க க்ளீனாக கிளம்பிட்டு இருப்பாங்க. வாசம் ஹாய் சொல்லு. வாசம் பாருங்கள், கல்யாண வீட்டுக்கு போகிற மாதிரி கிளம்பிக்கிட்டு இருக்கு.
கோயிலுக்கு கிளம்புறப்பா, குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். கல்யாண வீட்டுக்கு.
குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கிளம்பிகிட்டு இருக்கோம். பார்த்தா வாசம் வந்து கிளம்பி இவங்க. ஹாய் வர்ஷிதா.
இதை சொல்லு. இப்போதான் ஆன்லைனில் ஒர்க்கு முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காரு. அதை சொல்லு.
அடுத்த ரூமுக்கு போவோம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஹாய்,
கிளம்பிட்டாரு அண்ணா எப்பயுமே.
நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும்.
இங்கே பாருங்க, காயத்ரி கிளம்பிட்டு இருக்கு. ஹாய் சொல்லுப்பா. ஹாய். ஓகே, எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ டீம் வந்து குறிஞ்சி ஆண்டவர் கோயில் போகுது. வாங்க போய் பார்ப்போம் அங்கே எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம வந்து கொடைக்கானலோட மிக முக்கியமான ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல தான் அந்த குணா பாறை, பைன் ஃபாரஸ்ட்டு, இந்த தொப்பி தூக்கும் பாறை, அப்புறம் இன்னொன்று இருக்குமே என்னது அது, தூண் பாறை, அப்புறம் சூசைட் பாயிண்ட் எல்லாமே வரும். ஆனால் இப்போ பாருங்க, புயல்னால மழை செம்மையாக பெஞ்சிட்டு இருக்கா, யாருமே இல்லை, நம்ம கார் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. மழை செம்ம மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த டிராவல், இந்த டூர் வந்து பயங்கர த்ரில்லிங்கான ஒரு டூராக இருக்கு. இங்கே பாருங்க, நம்பி திருப்பலாம் எங்கே வேணாலும், ஒரு ஆள் என்ன பண்ண கிடையாது. ஏன்னா கொடைக்கானல் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கீழே வந்து யாரும் ஏற முடியாதபடி. அதனால அப்படியே போயிட்டு இருக்கோம். ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக ஒரு அட்வென்ச்சரஸாக பயங்கரமாக இருக்கு. பாருங்க, காட்டுக்குள்ள ஆள் நடமாட்டமே கிடையாது, ஒரு வண்டி கிண்டி. இதுலலாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஒரு ஒரு வண்டியாக நகர்ந்து தான் போகணும். மக்கள்லாம் சேஃப்டியாக வீட்டில் பதுங்கிட்டாங்க போல. வழியில் ஒரு இடத்துல சும்மா ஷாப்பிங் பண்ணலாம் நிப்பாட்டினோம். பார்த்தா மழை. இங்கே ஒரு இடம் மட்டும்தான் ஓப்பன் ஆயிருக்கு, அதுவும் 6 மணியோட க்ளோஸ் தான். அவங்க எல்லாம் இந்த தைலம் கடைங்க, தைலம் அதெல்லாம் இருக்கும். அது இவங்க மழையில் சூப்பராக டீ குடிச்சிட்டு இருக்காங்க. Assam green tea, lemon tea. பாருங்க, கொடைக்கானல் லேக்கு சுத்தமாக ஒரு ஈக்காக்கா கிடையாது. எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும், எவ்வளோ தூரம் மக்கள் நடமாட்டம், கார்லாம் அப்படியே நிப்பாடுறது கூட இடம் இருக்காது. அவ்வளோ தூரம் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும் இங்கெல்லாம் லேக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வேற பட்டையை கிளப்புது, பயங்கர மழை பெய்யுது. பார்த்தீங்கன்னா நம்ம கார் பாருங்க நிற்கிது ஜம்முன்னு. இங்கே பாருங்க லேக்கு. நான் வந்து எவ்வளவோ பிளேஸ் போயிருப்போம் டூரு, ஆனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கொடைக்கானல் லேக்கு தான். அப்படியே வந்து எங்கேயாச்சும் ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டு சாயந்தரம் அப்படியே ஜாலியாக அந்த லேக்கில் அப்படியே அப்படி நடந்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நடந்து வந்து ஏதாச்சும் அங்கே இந்த சுண்டல் இதெல்லாம் விற்பாங்க சூடாக, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த கரையில் இந்த கட்டை கட்டியிருக்காங்க பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட்டையெல்லாம் இருக்கும். அதிலலாம் உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அப்படியே மனசுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸ். ஆனால் இன்றைக்கி புயல்னால ஒன்றும் முடியல, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு தான் இருக்குது, ஓயவே இல்லை, எங்கேயுமே போக முடியல. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைன் ஃபாரஸ்ட் சைடு போய் பார்த்தோம், அப்புறம் அந்த குணா பாறை போனோம், அப்புறம் அந்த சைடு இந்த அப்பர் லேக் வியூன்னு ஒன்று இருக்குது, அங்கே போனோம். எங்கேயுமே அலௌடு இல்லை, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் நேரம் அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். இங்கே பாருங்கள், மிஸ்ட்டு பாருங்கள் எப்படின்னு, செம மிஸ்ட்டு. அதாவது அப்படியே பனி படருது, வந்து படர்ந்துருச்சு.
நல்லா இருக்கு, செம கூலிங்காக இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா காரில் எல்லாருமே ஃபுல்லாக சொட்ரு மப்ளர் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து இந்த குளிரை அனுபவிக்கணும், அதாவது இந்த குளிரை வந்து உடம்பு எப்படி ஏற்றுக்குதுன்னு பார்க்கணுங்கிறதுக்காக எதுவுமே போடாமல் வெறும் ஷர்ட் மட்டும் போட்டுக்கிட்டு அப்படியே இருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் இப்படி ஒரு அனுபவம் கிடைக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வருவோம் எப்பயுமே வந்து இந்த மாதிரி நிறைய கூட்டமாக இருக்கும், எங்கே போனாலும் கூட்டமாக இருக்கும். ஆனால் கடையே இல்லை, கடை இல்லை, எதுவுமே இல்லை. சும்மா அப்படியே ஒரு இயற்கையோடு அப்படியே இயற்கையாக நம்ம இருக்கிறோம். இந்த பாருங்க லேக்கு. ஓகே, நான் இன்னைக்கு நைட்டு வந்து 7 மணிக்கு புயல் வருதுன்னு இருக்காங்க. கொடைக்கானலுக்கே வருது புயல். அதனால இன்னைக்கு 6 மணியோட எல்லாமே க்ளோஸு. ஒருவேளை நாளைக்கும் எல்லாம் க்ளோஸாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம நாளைக்கு சந்திப்போம். இப்போ வீட்டில் போய் ஃபுல்லாக கேம்ஸ் விடிய விடிய ஏதாச்சும் கேம்ஸை போடுறோம் எல்லாரும். வாங்க அதையும் பார்ப்போம் கண்டினியூஸாக. இப்போ நேராக நம்ம ரூமுக்கு போவோம். பாய். 1 2 3 4 5 6 7 8 9 10. வருகிறேன். எங்கே ஒளிஞ்சிக்கிறேன்னு தெரியலையே. இங்கே இல்லை. இங்கே இல்லை. ஃபர்ஸ்ட் ஐஸ் ஒரே இடத்துல ஒளிரா.
இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கடையெல்லாம் திறந்துருக்காங்க. ஒரு சில கடையெல்லாம் நேற்றுலாம் இங்கே வந்து பார்த்தோம், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க புயல்னால. இன்னைக்கு பாருங்க காலையில் கொஞ்சம் மழை கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது, தூறல் தான் போட்டுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் கொஞ்சம் திறந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஈவினிங் வந்து பண்ணலாம்.
வந்தோம்னா பர்ச்சேஸ்
ஸ்நாக்ஸ் நல்லா சுட சுட சுண்டல் மக்காச்சோளம்லாம் சாப்பிடலாம்.
எனக்கு மாங்காய்
சைக்கிளிங்க்கு சைக்கிள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
நாங்க ஓட்டுவோம்.
ஆனால் போட்டிங் வந்து அலௌடு இல்லை. போட்டிங் இன்னைக்கு யாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃபுல்லாக எம்டியாக இருக்குது.
சைக்கிள் இதுதான் வாடகை சைக்கிள், கொடைக்கானல் ஃபேமஸ்.
சைக்கிள் ஆமாம், சைக்கிளிங் பார்த்துங்க. இதில் நம்ம சைக்கிள் எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம்னா நீங்கள் எந்த ஜிம்முக்கும் போக வேணாம், ஃபுல்லாக உடம்பு குறைஞ்சிரும்.
ஆமாம்,
கியர் சைக்கிள்லாம் பார்த்துட்டு இருக்கேன், ஒண்ணு கூட காணோம்.
இன்னைக்கு எல்லா கடையும் திறந்துருக்காங்களே.
ஆமாம், ஃபுல்லாக இன்னைக்கு ஓப்பனில் இருக்குங்க. நேராக இப்போ குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு போகிறோம். அங்கே பாருங்க மிஸ்ட்டு தெரியுதா? அந்த இடத்துல தான் கோயில் இருக்கு. அந்த மிஸ்ட்டு மேலே ஏறுறோம். போயிட்டு வந்து ஈவினிங் வந்து இங்கே ஸ்நாக்ஸ் அண்ட் பர்ச்சேசிங்க பண்ணுறோம்.
ஓகே, இன்னைக்கு டே 2.
ஆமாம், செகண்ட் டே வந்து இதான் இன்னைக்கு ப்ரோக்ராமு. இது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைலாம் திறந்துருக்கு. நேற்று இங்கே எல்லாம் வந்து பார்த்தோம் ஈவினிங்கில் எல்லாமே க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கடையெல்லாம் ஓப்பனில் இருக்குது.
இதுதான் கொடைக்கானலில் இருக்கிற குறிஞ்சி ஆண்டவர் கோயில். இது கொஞ்சம் ரோடு ரொம்ப சுமாராக தான் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் எதிர்காலத்தில். இப்போ மழை சீசனுங்கிறனால ரொம்ப ரோடு சுமாராக இருக்குது. ஆனால் கிளைமேட்டு ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர் கோயில் நல்ல மிஸ்ட்டு, மழை தூறிக்கிட்டே இருக்குது இந்த புயல்னால. வாங்க போய் பார்ப்போம் பக்கத்தில். வாங்க, சூப்பராக இருக்கும். மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் 2 மணி. ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மிஸ்ட்டு இருக்குது.
200 வருவாங்க.
சொல்கிறது தான். இங்கே பாருங்க, இது வந்து அந்த குறிஞ்சாண்டர் பக்கத்தில் இருக்க வியூ பாயிண்ட்டு. இங்கே நின்று பார்த்தா பழனி மலை தெரியும் எப்பயுமே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் புகை மூட்டம் தான் தெரியும்.
ஏன் கொத்திர போகுது?
அது அப்படிலாம் தட்டினா அது பயப்படும்.
பாஸ் பண்ணு. Come on Steffi, come on. ஓடு ஓடு ஓடு.
அது கால் வலிக்கும்ல.
சரி, எழுப்பு எழுப்பு எழுப்பு, எந்திரிக்க சொல்லுங்க. ஐயோ கொத்த போகுது தெய்வமே.
எந்திரிச்சு ஓட. உன்னை துரத்தி ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம்னு பார்த்தா எந்திரிக்க மாட்டேங்கிறீங்க.
எந்திரி எந்திரி.
தமிழ் தெரியுமா?
இருடா இருடா, பாரு எந்திரிக்க.
அதுக்கு நான் ஏழுலாம் அடிக்க முடியுமா?
அப்பாடா, எடுக்காம விட்டேன். இந்த வீடியோ எடுக்காம விட்டேன். காயத்ரி ஃபர்ஸ்ட் சான்ஸ்ல 1க்கு 1 அடிச்சிருச்சு. அதனால கொஞ்சம் பெரிய குண்டா பார்த்து போட்டு விடுங்க.
ஒரே இதுல 10 அடிக்கிற மாதிரி.
1க்கு 1 கரெக்டா அடியா. கீழே aim பண்ணியா. போடுறா போடுறா, ஓகே ஓகே ஓகே, போடு. 2க்கு 2. விடாத விடாத. 2க்கு 2. 3க்கு 3. 3க்கு 3. விடாத விடாத விடாத. 3க்கு 3.
சரி ஆட்டிடாதீங்க.
4க்கு 4 போடு. நாலுக்கு இன்னும் ரெண்டு அடிச்சா நீ தான் சாம்பியன். 4க்கு 4.
குறி மாறுது.
4.
பண்றோம் நாங்களும். குறி மாறுது.
போடு. 5க்கு 5. என்னையா நீ? ஏன்?
எய்ம் பண்ணது கீழடா, மேல போடுறா.
5க்கு 5. இன்னும் ஒன்னு அடிச்சிரியா? எப்படியாச்சும் ஒன்னு அடிச்சிரியா நீ?
இன்னும் சான்ஸ் மூணு இருக்கு.
5க்கு 5. 6க்கு 6. மேட்ச் ட்ரா.
ரெண்டு இப்ப வந்து அண்ணா பாருங்க, புஷ்பா.
ஒருத்தர் கூட பிடிக்க மாட்டேங்கிறீங்க, ஒருத்தர் கூட பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
நான் பாரு கரெக்டா போடுறேன் விஜயனனுக்கு.
இவர் மட்டும் அந்த பார்க்கிங் போட்டா போட்டு அப்படி வந்து பெருமையா பார்ப்பாரு.
கொடைக்கானல் சில்வர் ஃபால்ஸு இப்படி மழை இப்படி தண்ணி கொட்டி பார்த்ததே இல்லை. படு பிரம்மாண்டமாக இருக்குடா சாமி. எத்தனையோ தடவை கொடைக்கானல் வந்திருக்கோம், ஆனால் இப்படி இருந்ததில்லை. வாவ். செம.